அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். varahi அம்மன் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு குறித்து ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ரெண்டு பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. மேலும் இந்த முறை நமக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதியும் தேய்பிறை பஞ்சமி இருக்குது, ஒன்றாம் தேதியும் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ரெண்டு நாளில் எந்த அன்னைக்கு உங்களுக்கு வழிபாடு செய்ய வசதியாக இருக்கோ அந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் வழிபாடு செஞ்சு பலனடையுங்க. மேலும் புத்தாண்டு குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து நான் போடுறேன். தொடர்ச்சியாக வந்து அதையும் பாருங்கள். சின்ன சின்ன எளிய முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து பண வரவில் ஒரு நல்ல அதிரடி மாற்றம் வந்து உண்டாகி இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் பண வரவு அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் தான் வந்து பார்க்க போகிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நிறைவு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடைசி அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறதை விட நிறைவுன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசின்னா அது ஒரு மாதிரி அபசகனம் பிடித்த மாதிரி இருக்கும். நிறைவு அப்படின்னாவே தெரிஞ்சுக்கலாம், அதோட வந்து அது சுபமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் அப்படி சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பண பற்றாக்குறை அப்படிங்கிறதே ஒன்று வரவே வராது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது, சரிங்களா? என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் தீட்டு இருக்கிற சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா வழக்கம் போல தான் கல்லுப்பு கொண்டு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஐந்து நாட்களாக இருந்தால் தலைக்கு குளிச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா இதை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. இந்த வெள்ளியே செய்யணும், அப்போ செஞ்சாதான் பலன் அப்படின்னுலாம் கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமை தவற விட்டவர்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை இதே முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யலாம். அல்லது வீட்டில் வேற யாராவது இருக்காங்க, குழந்தைங்க பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி கூட நீங்கள் இதை செய்யலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வச்சு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை எத்தனை வேலை இருந்தாலும் நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு கல்லுப்பு பேக்கெட் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம், மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனம். அந்த கடல்ல எப்படி உப்பு அள்ள அள்ள குறையாம வந்துட்டே இருக்குமோ அதே போலத்தான் நம்ம வீட்லேயும் செல்வம் வந்து அள்ள அள்ள குறையாம வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கல்லுப்பை இந்த பரிகாரத்துக்கு நாம் பயன்படுத்துகிறோம், சரிங்களா? மேலும் மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனமா இந்த கல்லுப்பு கருதப்படுறதுனால இதுக்கு எப்பவுமே ஒரு தனி சிறப்பு உண்டு. அதனால மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானதுன்னு இந்த கல்லுப்பை வந்து சொல்லலாம். அதனால குறிப்பா இந்த சுக்கிர ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வாங்குவதுங்கிறது சிறப்பு. இப்படி டைமை ஃபாலோ பண்ணலினாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையை முழுவதையும் பயன்படுத்திக்கிட்டு புதுசாக ஒரு பேக்கெட் கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப் அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பை கொட்டி வைக்கிறதுக்கு நம்ம பீங்காஞ்சாடி அல்லது மண்பானை பயன்படுத்துவது தான் பெஸ்ட்டு. பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தாதீங்க. இது வரைக்கும் பிளாஸ்டிக் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா கூட இனிமேல் அந்த பழக்கத்தை மாற்றிக்கோங்க. அதே போல் பீங்காஞ்சாடியில தான் கல்லுப்பு கொட்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறவங்களும் செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு கிழமையை தவிர மற்ற எந்த கிழமைகளில் வேணாலும் நீங்கள் உப்பு ஜாடியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கல்லுப்பை கொட்டி வைக்கலாம். சரிங்களா? எக்காரணத்து கொண்டும் கல்லுப்பு இருக்கும் அந்த ஜாடியில் அழுக்கு வந்து சேராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இடமா இருக்கிறதுனால அதில் அழுக்கு வந்து தங்கக்கூடாது. மேலும் கல்லுப்பானது நம்ம வீட்டில் குறையாம வந்து பார்த்துக்கணும். குறைய குறைய நீங்கள் நம்ம கொட்டி வச்சுட்டே இருக்கணும். அப்போதான் வந்து நமக்கு பணமும் வந்து பல மடங்கு பெருகும். அதனால் அது மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ பரிகாரத்துக்குள்ளே போகலாம். இப்போ உங்கள் வீட்டில் ஏற்கனவே அந்த ஜாடிக்குள்ளே கல்லுப்பு இருந்துச்சு, ஏற்கனவே நாங்கள் இப்போதாம்மா வாங்கி வச்சுருக்கோம், கொட்டி வச்சுருக்கோம், நிறக்க இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த உப்பை பயன்படுத்தி இதை பண்ணுங்க. இல்லை இப்போ தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், இன்றைக்கி புது உப்பை கொட்டியே நாங்கள் இதை செய்யலாமான்னா தாராளமாக செய்யுங்க. ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். நம்மளுக்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு. வசம்பு வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, அதனால் கட்டாயம் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் வசம்பு வந்து வீட்டில் இருக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு நான் நிறைய பரிகாரங்களில் சொல்லியிருக்கேன். வசம்புங்கிறது வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ நம்ம பணவசியத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இந்த வசம்பை வசம்புன்னு சொல்ல மாட்டாங்க, பிள்ளை வளர்த்தி, பேர் சொல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆன்லைன்லேயும் நம்மளுக்கு கிடைக்குது. மேலும் நாட்டு மருந்து கடைகள்ல எல்லாம் இது கிடைக்கும். பேர் சொல்லாதது அப்படின்னு கேட்டிங்கன்னாவே அவங்க வந்து தந்துடுவாங்க. மேலும் இதை வந்து அதிக விலை கொடுத்து கடைக்காரரும் விற்க மாட்டாங்க. அதே சமயத்தில் நாமும் வந்து பேரம் பேசி வாங்கக்கூடாது. அவங்க பத்து ரூபாய் இருபது ரூபான்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு நியாயமான அமௌண்ட்டு தான் சொல்லுவாங்க. நாமளும் என்ன இவ்வளோதான் தரீங்க, இன்னும் ஒன்று சேர்த்து கொடுங்க அப்படின்னுலாம் கேட்காம கம்மன்னு வாங்கிட்டு வந்துடுறது நல்லது. மேலும் இதை வாங்குவதற்கு மாலை வந்து சிறந்த நேரம் கிடையாது. மாலைனா இந்த சூரிய அஸ்தமனம் ஆயிடுது இல்லையா ஆறு மணிக்கு மேலே, அதன் பிறகு போய் இதை வாங்காதீங்க. காலையிலிருந்து மாலை ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த வாரம் வாங்கவும் முடியாது, எங்களுக்கு கடை பக்கத்துலேயே இல்லை, ஆன்லைன்லேயும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் இதை செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சுக்கலாம். ஒரு முறை செஞ்சிங்கனாவே போதும், ஆறு மாதத்துக்கு நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய தேவையில்லை. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இது ரெண்டையும் வந்து எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை ஆத்மார்த்தமாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் பெருகணும், எப்போவுமே நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கி இருக்கணும், நிதி நெருக்கடி எப்போவுமே எங்களுக்கு வரக்கூடாது, பண கஷ்டங்கிறது வரவே கூடாது அப்படின்னு சொல்லி பணம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு இந்த விரலி மஞ்சள் வசம்பு ரெண்டையுமே கல்லுப்பை நல்லா ஒரு குழி போல வந்து தோண்டிக்கோங்க. இல்லைன்னா புதுசாக கொட்டுறவங்க அதை அப்படியே வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கல்லுப்பை கொட்டி ரப்பி வச்சுக்கோங்க. இது மாதிரி வந்து பண்ணுங்க. மொத்தத்தில் அந்த வசம்பாகட்டும் விரலி மஞ்சள் ஆகட்டும் வேறு யார் கண்களுக்குமே வந்து தெரியக்கூடாது. அதனால நல்லா வந்து அதை அடியில் வச்சு மேலே கல்லுப்பை நிரம்ப கொட்டி மறைச்சு வச்சுடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம். மற்றபடி இப்போ யாராவது உங்கள் வீட்டுக்கு உறவினர்களே வராங்க, இல்லை சமையல் செய்யறதுக்கு ஆள் வச்சுருக்கோம், அவங்க வராங்க அப்படிங்கும்போது அவங்க எல்லாம் வந்து அந்த உப்பை தொடாத மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு தொடாமல் அவங்களால இருக்க முடியாது. நான் சொல்கிறது என்னென்னா, அந்த உள்ள மறைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த வசம்பும் விரலி மஞ்சளும், அது வந்து அவங்களோட கைகளில் வந்து தென்படக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து நிரம்ப கொட்டி வைங்க நிரம்ப கொட்டி வைங்கன்னு சொல்கிறேன். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, அது போல் யாராவது வராங்க இல்லை கிச்சனுக்கு ஆள் போட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தனியாக ஒரு கல்லுப்பு ஜாடியில் இந்த பொருட்களை மறைச்சி வச்சிருங்க. சமையல் செய்யறதுக்குன்னு தனியாக ஒரு சின்ன பீங்கான் டப்பா வாங்கி அதில் கல்லுப்பை கொட்டி வச்சிருங்க. அப்போ வந்து வரவங்க அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. இது எப்போவுமே உங்களுடைய உப்பு ஜாடியில் இருக்க வேண்டிய பொருளாக இருக்கிறதுனால நீங்கள் இதை வந்து கல்லுப்பை மேலும் மேலும் கொட்டி கொட்டி உப்பு குறைய குறைய இதை நீங்கள் நிறச்சி அந்த ரெண்டு பொருட்களையும் மறைச்சி வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, எத்தனை நாள் இது இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு வந்து அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் வரைக்கும் கூட நல்லா இருக்கும். சில டைம் வந்து அது பூச்சி பிடிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம்னு கணக்கு வச்சுக்கோங்க. விரலி மஞ்சளும் அது போல தான். வாங்கும்போதே நம்ம ஒரு நல்ல மஞ்சளாக வாங்கிட்டோம், எந்த ஒரு ஓட்டைகளும் இல்லாததாக வாங்கிட்டோம்னா அது நல்லாவே இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா வாங்கும்போதே சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து செல்லு பூச்சி பிடிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் அதையும் கொஞ்சம் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ இந்த ரெண்டு பொருட்களையும் நீங்கள் மாற்றி அமைச்சு இதே போல் ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு வளர்பிறை தேய்பிறை வெள்ளி அப்படின்றத எதுவுமே கிடையாது. வெள்ளிக்கிழமையாக இருந்தால் போதும், கல்லுப்பு புதிதாய் வாங்கினா போதும். சரிங்களா? அந்த பழைய வசம்பே நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையவே மூணு மாதம் கழிச்சு திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். இதன் மூலமாக நமக்கு பணவரவு அதிகரிக்கும். நிச்சயம் பணவரவுல நல்ல ஒரு அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.